கிறிஸ்துவுக்குள் வாழும் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்மஸ் தினம் நல்வாழ்த்துக்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் நம்மோடு இருப்பதாக. பிதாவானவர் பாவிகளாகிய நம்மை இரட்சிக்கவே தம் ஒரே பேறான குமாரனை உலகிற்கு அனுப்பி வைத்தார். ஆம் தேவஜனமே, இருளிலே நடக்கின்ற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் பெத்லகேம் நகரில் பிறந்த பொழுது ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் உண்டாயிற்று. தேவ தூதர்கள் துதித்தார்கள். அந்த நாளை நாம் கிறிஸ்மஸ் தினமாக கொண்டாடுகிறோம். நம்மை இரட்சிக்கவே உலகிற்கு இயேசு கிறிஸ்து பாலகனாய் பிறந்தார். அவருக்கு நன்றியையும் ஸ்தோத்திரத்தையும்.